இப்போ நம்ம தேனி வேதபுரியில் அக்ஷயா ஃபார்ம்ஸ் தான் வந்திருக்கோம்.
மண்ணை பொன்னாக்கும் எனதருமை விவசாய பெருங்குடி மக்களே,
நம்ம விவசாயத்தில் அதிக பணம் கொடுத்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதால நாளுக்கு நாள் மண்ணோடைய உயிர் சத்து குறைஞ்சிட்டு வருது. அதனால மண்ணோடைய சக்தி குறைஞ்சு மகசூலும் குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அதுதான் பஞ்சகாவியம்.
panchakavya பசுவின் பொருட்கள் 5. இந்த பஞ்சகவ்யாவை 2000 வருஷமாக நம்ம மக்கள் வழக்கில் இருந்திருக்குது.
இந்த பஞ்சகவ்யத்தால மண்ணுல மைக்ரோப்ஸ் அதிகமாகி சாயில் ஃபெர்டிலிட்டி 100% ஆக்டிவ் ஆகுது. இதனால வேர்கள் ஆழமா போய் வளர்றதுக்கு உதவுது. விதைகள் வேகமா வளர்றதுக்கும் ஹெல்த்தியா இருக்கிறதுக்கும் உதவுது. செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி டபுள் ஆக்கி செடிகளை ஸ்ட்ராங் ஆக்கி பூச்சி தாக்குதல இருந்து காப்பாத்துது. இந்த பஞ்சகாவியம் நேச்சுரல் பூஸ்டரா வேலை செய்யுது. இதனால விவசாயிகளுக்கு இந்த பஞ்சகாவியம் யூஸ் பண்றதால 20%ல இருந்து 30% வரைக்கும் மகசூல் கூடுது. இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய இந்த பஞ்சகாவியாவை நம்ம அக்ஷயா ஃபார்ம்ஸ்ல ஏன் ஸ்பெஷலா சொல்றோம் அப்படின்னா, இந்த ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகளை மட்டும் வளர்த்து அதுக்கு இயற்கையான தீவனங்கள் மூலிகைகளை கொடுத்து வளர்க்குறாங்க. இந்த நாட்டு மாடுகளை முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்தே பராமரிக்கிறதால இதுல இருந்து கிடைக்கக்கூடிய சாணங்கள்ல இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அழியாம இருக்குங்க. இதை பயன்படுத்தி தயாரிக்கக்கூடிய பஞ்சகாவியாவிலும் 100% மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குங்க. ஸோ இது அழியாம அப்படியே மண்ணுக்கும் செடிக்கும் பாத்தீங்கன்னா நேச்சுரல் பூஸ்டரா ஒர்க் ஆகுது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கெமிக்கல் ஃப்ரீ ஃபியூச்சர் இனி நம்ம கையில தான். இது மட்டும் இல்லாம நம்ம அக்ஷயா ஃபார்ம்ஸ்ல ஜீவாமிர்தம் அண்ட் மீன் அமிலமும் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கெமிக்கல் ஃப்ரீ ஃபார்மிங்க்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அக்ஷயா ஃபார்ம்ஸை விசிட் பண்ணுங்க. அண்ட் இவங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. ஸோ வெப்சைட்டில் போய் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.